அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கும் இந்த புதிய ஆண்டில் உங்கள் வாழ்வில் மிகுந்த சந்தோஷமும் வளமும் பெற்று புதிய இலக்குகள், புதிய வாய்ப்புகள், புதிய வெற்றிகளுடன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழி பதினாறு அன்று பஞ்சமி திதியில் மகம் நட்சத்திரத்தில் கௌளவம் கரணத்தினில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது. புத்தாண்டின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு பகவான் மீனராசியிலும், சனி பகவான் கும்பராசியிலும், புதன், செவ்வாய், சூரியன் தனுசு ராசியிலும், சுக்கிரன் விருச்சிக ராசியிலும், சந்திரன் சிம்ம ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரம் செய்கின்றனர். மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகின்றார். இதனால் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் யோகம் அடைவார்கள். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வக்ரகதி அடைந்து பின் நேர்கதி அடைகிறார். அதிரடி சரவெடி. புத்தாண்டு இன்னும் சில வாரங்களில் பிறக்கப் போகிறது. இந்த புத்தாண்டில் நல்ல வேலை கிடைக்குமா, திருமணம் நடைபெறுமா என்று மேசராசியில் பிறந்தவர்கள் யோசிக்க தொடங்கியுள்ளனர். இது பொதுவான பலன்கள்தான். தசாபுத்தியின் அடிப்படையில் நன்மை தீமைகள் கலந்து நடைபெறும். மேசராசியின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிஸ்தானத்தில் குருவும், புத்திரஸ்தானத்தில் சந்திரனும், சத்ருஸ்தானத்தில் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாயும், லாபஸ்தானத்தில் சனியும், விரயஸ்தானத்தில் ராகுவும் உள்ளனர். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்வையிடுகிறார். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மேச ராசியையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியையும், பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும் பார்வையிடுகிறார். இந்த புத்தாண்டு உங்களுக்கு ராஜயோகத்தை அள்ளித்தரப் போகிறது. ஆண்டின் முற்பகுதியில் குரு சஞ்சாரம் சாதகமாக இல்லை என்றாலும் குரு பார்வையினால் கடன் பிரச்சனைகள் தீரும்.
இந்த ஆண்டு சனியின் சஞ்சாரம் ராகு கேது பெயர்ச்சிக்கு சாதகமாகவே உள்ளது. இந்த ஆண்டு மே மாதத்தில் நிகழப்போகும் குரு பெயர்ச்சி பலன் சாதகமாகவே அமையப் போகிறது. இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் இருந்தே தொழில் உத்தியோகம் சிறப்படையும். இதுவரை தடைப்பட்டு இருந்த தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக விறுவிறுப்படையும். பரம்பரை தொழில் நல்லபடியாக செழித்து வளரும். விரயராகுவினால் தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். லாப சனியால் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஜென்ம குரு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போவதால் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். திருமணம் ஆனவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். கோவில் மற்றும் திருப்பணிகளில் ஆர்வமும் தெளிவும் ஏற்படும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். குழப்பமான எண்ணங்களால் முடிவுகள் எடுப்பதில் தாமதம் ஏற்படும். குலதெய்வ நேர்த்தி கடனை நிறைவேற்றுவீர்கள். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் மறையும். கடின உழைப்பிற்கு பின்னே நினைத்த பணிகள் நிறைவேறும். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழல் அமையும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த எதிர்பார்ப்புகள் படிப்படியாக குறையும். பணி சார்ந்த புதிய வாய்ப்புகள் சிலருக்கு சாதகமாக அமையும். ஆடம்பரமான சிந்தனைகள் மற்றும் பொருட்கள் மீதான எண்ணங்கள் மேம்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதன் மூலம் நன்மை ஏற்படும். உடலில் இருந்து வந்த எலும்பு பிரச்சனைகள் தீரும். பெண்கள் சூழ்நிலை அறிந்து காரியத்தை மேற்கொள்வது நன்மை பயக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். விளையாட்டான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். உடன் இருப்பவர்களிடம் கவனம் வேண்டும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். நம்பிக்கையானவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். உறவுகளை பற்றிய சிந்தனைகள் மேம்படும். மாணவர்கள் கல்வி சார்ந்த பணிகளில் கவனத்துடன் இருக்கவும். புதிய நபர்களின் தன்மைகளை அறிந்து பழகவும். பேச்சுக்களில் விவேகம் வேண்டும். மேல்நிலை கல்வியில் இருந்து வந்த குழப்பம் குறையும். உயர்நிலை கல்வியில் ஆலோசனைகளின் மூலம் மாற்றம் ஏற்படும். தடைப்பட்ட பட்டம் சார்ந்த படிப்புகள் படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சல்கள் மேம்படும். சிறு சிறு குற்றச்சாட்டுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். ஊதிய உயர்விற்கான வாய்ப்புகள் தாமதமாகும்.
உங்கள் மீதான வீண் பழிகளிலிருந்து விடுபடுவீர்கள். சக ஊழியர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். உத்தியோகம் சம்பந்தமாக அயல்நாடு சென்று வருவீர்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். வளர்ச்சிக்கான புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பயணங்களால் லாபம் கிடைக்கும். வியாபாரம் நிமித்தமான பழைய சிந்தனைகளால் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். கால்நடை வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். விவசாய பொருட்களின் மூலம் ஆதாயத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள். வேலையாட்களுடன் அனுசரித்து செல்லவும். மறுசுழற்சி துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு வசீகரமும் திறமையும் அதிகரிக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் உண்டாகும். கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் பலரின் அறிமுகம் கிடைக்கும். ரசனைத்தன்மையில் மாற்றம் உண்டாகும். எதிர்பாலின மக்களின் விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்படவும். வரவை மேம்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அமையும். அரசியல்வாதிகளுக்கு தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். வித்தியாசமான அணுகுமுறைகளின் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகும். பேச்சுகளில் கனிவு வேண்டும். கோபமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். உடன் இருப்பவர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். கட்சி நிமித்தமான உயர் அதிகாரத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுவது நல்லது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தீபம் ஏற்றி வழிபட மனக்கவலைகள் தீரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும்.
சிறப்பு பரிகாரங்கள். வருமானத்தை பெருக்குவதற்கு வருமானம் வந்ததும் அல்லது சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையில் ஒரு சதவீதம் தொகையை தனியாக எடுத்து வைத்து விடுங்கள். அந்த பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகைகள், வாயில் போட்டாலே தித்திப்புடன் எளிதில் கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சியுடன் உங்கள் கைகளால் இனிப்புகளை கொடுங்கள். இப்படி செய்வதால் சனி சுக்கிர யோகம் உண்டாகும். இதனால் வருமானம் பெருகுவதுடன் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். இது தவிர மாத சம்பளம் வாங்கியதும் அல்லது கைக்கு வருமானம் வரும்போது ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக வீட்டிற்கு கல் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை வாங்கி வைக்கவும். கல்லுப்பு, ஊறுகாய் போன்றவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று.
இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.